அப்படி கிடையாது.
தொழிலாளர்களுடைய அந்த காப்பீட்டு திட்டத்தை வந்து மேம்படுத்துகிற மருத்துவமனை, சிறந்த மருத்துவமனையை கொண்டு வரதுக்கு அவங்க கேட்டிருந்தாங்க, நம்முடைய இடம் ஒதுக்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு. அதை நம்ம ஆறே ஏழு ஏக்கர் இடத்த வந்து அவங்களுக்கு ஒதுக்கி கொடுக்கணும். அதில் ஹண்ட்ரட் பெட் ஹாஸ்பிட்டல் சிறந்த முறை சிறப்பு சிகிச்சை கொடுக்குற அளவுக்கு உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடுத்துருக்காங்க. இந்தியாவில் அந்த மத்திய அரசு வந்து பதினஞ்சு இடத்துல அது மாதிரி பண்ணணும், ஒரு சிறந்த மருத்துவ சிகிச்சையும் தொழிலாளர்கள் கிடைக்கணும், காப்பீடு சேவை கிடைக்கணும் அப்படின்றதுல முடிவு எடுத்து கொடுத்தா அதில் ஒரு இடம் புதுச்சேரியை நம்முடைய இடத்தையும் தேர்வு செய்திருக்காங்க. அந்த அடிப்படையில் இப்பொழுது புரிந்துணர்வு ஒப்பந்தம் அவங்களுக்கு அந்த காப்பீட்டு கழகத்துக்கு இணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் நம்முடைய சுகாதாரத்துறை செய்திருக்கின்றது.
எவ்வளவு இடம்?
ஆறு அதான் ஆறு ஏழு ஏக்கர், ஆறு புள்ளி நாலு ரெண்டு ஏக்கர்.
இடம் எவ்வளவு சார்?
இல்லைன்னா லீஸ்ல கொடுக்கணும். அந்த லீஸ் வேற, அந்த இடம் கொடுக்குறீங்க.
Free of cost தான் sir. Free of cost, no profit, no loss.
ah காசு காசு அதாவது அந்த மருத்துவமனையை சிறப்பு மருத்துவமனையாக கொண்டு வருவதற்கான இதில் நம்ம கொடுக்குறோம். அது காஸ்ட் நம்ம கேட்கறதுல அர்த்தம் இல்லை. நம்மளோட தொழிலாளர்களுக்கு நிறைய சிகிச்சை, நல்ல சிகிச்சை கிடைக்கும். இப்போ இந்த சிறப்பு மருத்துவ செ- சென்னைக்கெல்லாம் அனுப்ப வேண்டிய கட்டாயம் இருக்குது. அது மாதிரி இல்லாமல் இங்கேயே ஒரு சிறப்பு மருத்துவ வசதி கிடைக்கணுன்ற நிலையில் தான் நம்ம அந்த இடத்த அவங்களுக்கு ஒ- ஒப்பந்தம் தரம் உயர்த்த போகிறாங்க, மேம்படுத்த போகிறாங்க.
ஏற்கனவே இருக்கிறத தரம் மேம்படுத்தும்.
Super speciality super speciality hospital
ஆமாம்,
எவ்வளவு பேர் சார் சிகிச்சை?
நூறு நூறு பெட்டு நூறு பெட்டு
இப்போ சார்
நூறு பெட் ஹாஸ்பிட்டல்
இப்பொழுது
Seventy.
இருபத்தஞ்சு நூறா?
எழுபத்தஞ்சு நூறு ஆக்குறாங்க. சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக கொண்டு வராங்க.
ஹாஸ்பிட்டலில் கொண்டு வராங்க.
சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக கொண்டு வராங்க.
இது எப்ப இருந்து சார்?
நம்ம இஎஸ்ஐ கார்பரேஷன் முடிவின்படி ஒவ்வொரு மாநிலத்தையும் இவர் முதல்வர் ஐயா சொன்ன மாதிரி இஎஸ்ஐ கார்பரேட் பண்ணாங்க.
எப்படி செய்திருக்காங்க தொழிலாளர்களுக்கு அவங்க அவங்களுக்கு
உயர்தரமான மருத்துவ சிகிச்சை வந்து நீங்க அதை பேமெண்ட் மெத்தட்ல கூட அனுமதிப்பீங்களான்னு கேட்குறேன்.
அது பேமெண்ட் மெத்தடில் பிஎம்ஜேயோட இன்டகிரேட் ஆகும்போது வரும். அது சப்போஸ் அது வந்து கம்மியாக கம்மி யூட்டிலைசேஷன் இருந்த இருக்கும் பட்சத்தில் வரும். நம்ம ஐபிக்கே அது சஃபிஷியண்ட்டாக யூட்டிலைஸ் ஆகும் பட்சத்தில் வராது. அண்டர் யூட்டிலைஸ்டாக இருந்தால் அது வந்து காமன் மேனுக்கும் அந்த
எதுவுமே செய்யாதது மாதிரி ஒரு இது.
எதுவும் செய்யல. கோர்ட்டு தான்.
ஏன்னா நாங்க நேத்து கூட நாங்க கூட ஒரு அதை சொன்னோம்.
அது அவங்கக்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி நீங்கள் அவங்ககிட்டயே கேட்டிருக்கணும். இவ்வளோ ஒரு திட்டம்லாம் இந்த அரசு செய்துட்டு இருக்குது, நீங்கள் இது மாதிரி கேள்வி கேட்குறீங்க, இந்த இந்த திட்டங்கள்லாம் இது பாருங்க, நீங்கள் ஏங்க இதை இப்படி கேட்குறீங்க?
இல்ல அவங்களுக்கு போய் சேரலையா அந்த திட்டங்கள்?
நல்ல கவர்மெண்ட் வந்துட்டு இருக்குது, அது எந்த ஒரு குறையும் இல்லையே, அறிவிச்ச திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்துகிறாங்க, புதிய திட்டங்களும் கொண்டு வராங்க, அந்த புதிய திட்டங்களையும் சிறப்பாக உடனே செயல்படுத்துகிறாங்க. முன்ன உங்ககிட்ட இருந்த அந்த கவர்மெண்ட்டு அஞ்சு வருஷத்தில் என்ன பண்ணீங்க நீங்கள்? ஒன்றுமே செய்யலையே, என்ன செஞ்சீங்கிறது உங்கள் உங்ககிட்ட போன மந்திரியே அவங்க சொல்லிட்டு இருக்காங்களா தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு கேட்கணும்.
அது கேட்டதுக்கு என்ன சொல்றாங்க சார்? சார் சார் இல்ல இல்ல சார், அது கேட்டோன்னே அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க கவர்மெண்ட் காங்கிரஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்த திட்டங்களை தான் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, புது திட்டங்கள் இல்லைன்னு சொல்றாங்க.
என்ன மாதிரி கேட்டீங்க?
காங்கிரஸ் கவர்மெண்ட் ரங்கசாமி இருந்தார், அந்த ரங்கசாமி அப்போ கொண்டு வந்தார் அந்த திட்டத்தெல்லாம், அதையும் இப்போ திருப்பி செயல்படுத்திட்டாரு. ஒன்று திருப்பி கேட்டுருக்கோம் உங்களுக்கு. உங்களுக்கு தெ உங்களுக்கு எல்லாமே தெரியும்ல, நான் எந்த ஆண்டுலேருந்து இந்த அரசில் வந்திருக்கிறேன், இப்போ இப்போ எப்படி இருக்கிறேன், அப்போ எப்படி இருந்து எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அப்போ யார் கொண்டு வந்த அந்த திட்டத்தெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது இப்போ இந்த கவர்மெண்ட்டில் வந்து நான் தான் செஞ்சுட்டு இருக்கிறோம், என் கவர்மெண்ட் என்டிஏ கவர்மெண்ட் செய்யுது. அது உங்களுக்கு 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 தெரியாத செய்தி கிடையாது, உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த கேள்வி திருப்பி அவங்ககிட்டே கேட்கணும். உங்கள் உங்கள் சட்டமன்றத்தில் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரை பாராட்டி தான் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, யாரும் குறைய சொன்னதில்லை.
நீட்டு
அப்படி குறைய ஏதாவது கோரிக்கை வச்சு அதையும் நிறைவேற்றி கொடுக்குற அரசு தான் இந்த என்டிஏ கவர்மெண்ட்ன்றதையும் நீங்கள் சொல்லியிருக்கணும். அது அப்படிதான் செய்துட்டு வரோம் இது வரைக்கும்
சார் அந்த
எதிர்கட்சிகளுடைய உறுப்பினர்களுடைய கோரிக்கை கூட நம்ம நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம்.
எல்லாவற்றையும். எங்களுக்கு புதுச்சேரி மாநிலம் வளர்ச்சி அடையணும், புதுச்சேரி உள்கட்டமைப்பு மேம்படுத்தணும். இது மத்திய அரசு நிதி உதவி கொடுக்குறாங்க, அதை வாங்கி நாங்கள் செய்துட்டு இருக்கோம்.
சார் இந்த
எங்களுடைய வருவாயை உயர்த்திட்டு இருக்கிறோம், அதெல்லாம் செயல்படுத்துகிறோம்.
சார் இப்போ டென் பர்சன்ட் ரிசர்வேஷன் மற்ற எல்லா ஸ்ட்ரீம்ஸ்க்கு கொடுக்கறதுக்கு ஒரு கோரிக்கை இருக்கு.
எல்லா ப எல்லா காலேஜ் இது அட்மிஷன் தான் இருக்காருங்க.
ஆ, இப்போ இந்த வருஷம் அது நடக்கும்.
இந்த வந்து இப்போ போக போகிறோம், நடத்துவோம். இந்த வருஷம் வருது அது சொ சொல்லியிருக்கோம்.
யூ பண்ணணும்
எல்ஜிகிட்டையும் கலந்து பேசியிருக்கோம்.
நீட் அல்லா நீட் அல்லாத படிப்புகளுக்கு.
எல்லா படிப்பும்
எல்லா படிப்பும் எல்லா படிப்புக்கும்
எல்லா எல்லா படிப்பும் நீ
இந்த வருஷம்.
இந்த வருஷமே ஃபைல் மூவ் ஆயிடுச்சு.
இந்த வருஷம் கொண்டு வர முடியும்.
நீட்டு முடிவுகளை வெளியிடக்கூடாதுன்னு சென்னை உயர்நீதிமன்றம் ஸ்டே கொடுத்துருக்காங்க. இன்ஜினியரிங், ஆர்ட்ஸ் காலேஜுக்குலாம் தனியாக கவுன்சிலிங் ஆரம்பிச்சிருக்க மாதிரி ஐடியா இருக்கா, இல்லை ஒன்றா தான் பண்ணுவீங்களா?
இது
ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப காலதாமதம் ஆகும்.
தமிழ்நாட்டில் அந்த நீட்டு கோர்ட்டு ரைட் இல்லைன்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சிருக்காங்க.
அதனால அவங்களுக்கு முன்னாடியே பண்ணாதான் அவங்களுக்கு
ஹைகோர்ட் தடை விதிச்சிருக்கு நீட்டு.
தடை விதிக்கல, நிறுத்தி வச்சிருக்காங்க.
நீட்டு மாதிரி தான். நீட்டு நீட்டு இல்லாத நாங்கள் செய்வோம்.
அதனால சென்டர் மற்ற
நிறுத்தி வச்சிருக்காங்க.
ஆனால்
அது
அது நீட்டு
சின்ன
ஒரு ஒரு
மட்டும்தானே அது போகும். அது நீட்டு மட்டும்தான் போகிறது, மற்ற கோர்ஸுக்கு போகிறது
ஆமாம் சார், மற்ற சென்டர்
அதை சின்ன சின்ன குழப்பம் வரும்.
மற்ற கோர்ஸ்லாம் அது
அட்மிஷன்ஸ் சேர்ந்துருவாங்க, அப்புறம் திருப்பி வெளியே நீட்டில் சீட்டு கிடைச்சா அதுக்கு போவாங்க.
முன்னாடியே.
அது மாதிரி சின்ன குழப்பங்கள் வரலாம். அது தவிர்க்கிறதுக்கு என்ன வழியோ அது மாதிரி இருந்தால் பார்த்து
ஸோ ஃபர்ஸ்ட் நீட் பேஸ்டாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போறீங்க? அப்போதான் மத்த எல்லா கோர்ஸும் வரும்.
அது மாதிரி துணைநிலை ஆளுநர் மீது நீங்க அதிருப்தியில் இருப்பதா சொல்லி
அப்படின்னு யார் சொன்னது?
ஒரு ஒரு புகார் எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
எதிர்கட்சி எதிர்கட்சி தான், முன்னாள் முதல்வர் தான்.
எங்களுடைய நீங்கள் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கும் எங்கள் ஆளுநருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் அது அது மாதிரிலாம் வெளிப்படுத்திய நிலையை நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் எங்களுக்கு வந்து மாநில அந்தஸ்து வேணும், மாநிலத்துக்குரிய அதிகாரம் வேணும், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் வேணும், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் முடிவுகள் எடுத்து கொடுக்கணும், அதை செயல்படுத்தணும். அதுதான் எங்களுடைய நாங்கள் வலியுறுத்துவது. அதற்கு வேகமான ஒரு நிர்வாகம் வேணும். அந்த வேகமான நிர்வாகத்தை தான் நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு எல்லோரும் ஒத்துழைப்பு தரணுன்றது தான், நிர்வாகத்தில் உள்ள அனைவரும் ஒத்துழைப்பு தரணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை.
சார் சார் எதிர்கட்சி என்ன சொல்றாங்க, நீங்க இந்த ஸ்டேட்ஹுட் இஷ்யூ எப்போ உங்களுக்கு பிரச்சனை வருது அதிகாரியுடன் யா எல்ஜியுடன், அப்போதான் நீங்க ஸ்டேட்ஹுட் பத்தி பேசுறீங்க.
சார், நிர்வாகத்தில் வந்து விரைவாக செயல்படணுன்றது தான் எங்களுடைய எண்ணம். தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுடைய கோரிக்கைகள் எல்லாம் கொண்டு வந்த முக்கிய முடிவுகள்லாம் விரைவாக செயல்படுத்த வேண்டும் என்பது தான் அரசனுடைய எண்ணம். அந்த அதுக்கு அதுக்கு தடங்கள், சில தடங்கள் வரும்போது நாங்கள் அதை வலியுறுத்துகிறோம். அது இல்லாமல் அது இன்னும் வேகம் நான் கேட்டுகிட்டே இருக்கோம்,
அது முயற்சி பத்தாதுங்கிறாங்க. டெல்லியில போய் உட்கார்ந்து பிரதமரையோ உள்துறை அமைச்சரையோ அவங்க சந்திக்க மாட்டேங்கிறாங்க.
இங்கே கேட்டிருக்கோம்
கட்டுமா
கேட்டிருக்கோம். இல்லை, இது மாநில அரசு வலியுறுத்தி கேட்டு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம், கேட்டிருக்கோம். கடந்த போகும்போது பேசி கேட்டு வந்திருக்கிறோம்.
டெல்லி
நீங்க டெல்லி
நாங்கள்
போகும்போது
எப்போ சார் டெல்லி எப்போ போய் பார்க்க போறீங்க சார்?
நாங்கள் நாங்கள் எப்பொழுது எப்பொழுதும் வலியுறுத்தோம். சட்டமன்றத்தில் இந்த முறை அனைத்து கட்சிகளாலும் அதாவது கொஞ்சம் வேகமாக வலியுறுத்தப்பட்ட நிலையை கூட நீங்கள் பார்த்துருக்கலாம்.
கடந்த
ஒரு அதாவது இந்த சட்டமன்றத்தில் எல்லோரும் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் வலியுறுத்தி தான் நீங்கள் பார்க்கலாம். இது இது மட்டும் கூட அது மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த சட்டமன்ற உறுப்பினர் பார்த்துருக்கீங்க, சட்டமன்ற கூட்டத்தொடர்.
மல்லாடி சார்
அப்போ
கடந்த
மல்லாடி சார் தான் கொஞ்சம் இதா இருக்கு.
அப்போ மல்லாடி
இப்போ இப்போ மல்லாடி இல்லையா எம்எல்ஏ?
இல்ல, கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட கூட்டணி வைக்கும் பொழுது மாநில அந்தஸ்து பிரதான கோரிக்கையை முன் வச்சுக்கோங்க. வந்து அந்த டென்யூர் கிட்ட நெருங்கிட்டோம். இன்னமும் மாநில அந்தஸ்து வந்து கோரிக்கை லெவல்லே இருக்கு. அடுத்த சட்டமன்ற தேர்தலையும்
நாங்களாம் அதாவது நம்முடைய புதுச்சேரி மாநில மக்களுக்காக, மக்களுடைய நலனுக்காக, மாநில வளர்ச்சிக்காக எந்தெந்த முறையில் அரசு கொண்டு செல்ல முடியுமோ அந்த நிலையிலே எங்களுடைய அரசு செயல்பட்டு செயல்பட்டு கொண்டு வருகின்றது. அது நீங்கள் ஒரு பக்கம் தள்ளிட முடியாது. என்ன பிரச்சனை இருந்தாலும் வளர்ச்சியிலும் திட்டங்களை செயல்படுத்தணும் அக்கறை எடுத்து இந்த அரசு செயல செயலாற்றி வருகின்றது. ஒரு பக்கம் எங்களுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு என்ன உரிமை வேணுமோ தேவை என்பதையும் ஒரு பக்கம் நம்ம வலியுறுத்திட்டே இருக்கிறோம். அதையும் கேட்டுட்டு தான் இருப்போம், அதை விட மாட்டோம். அது தேவை எங்களுக்கு மட்டும் இல்லை, வருங்காலத்தில் வர அரசு வருபவர்களுக்கும் தேவைன்றது தான் எங்களுடைய எண்ணம்.
சார் நீங்க கேள்
இது என்னோட முடியறதில்லை. இந்த பிரச்சனை என்பது இன்ன இன்னைக்கு மட்டுமே இல்லை, எதிர்காலத்தில் நிலையிலும் புதுச்சேரியில் மா ஆளுகின்ற அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்குரிய அதிகாரம் வேணும்.
இல்ல சார், நீங்க டெல்லி எப்போ போய் மீட் பண்ண போறீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க போனீங்கன்னா பிரதமர் உடனே சரி செய்வாருன்னு சொல்றாங்க.
சொல்றோம், சொல் கேட்டுட்டு இருக்கோம் கேட்டிருக்கோம்.
கேட்டுட்டே இருக்கோம். இப்போ அதான் ஒவ்வொரு முறையும் பேசும்பொழுதும் வலியுறுத்துறோம். அது செய்தித்தாள் மூலமாக உங்க மூலமாக வலியுறுத்துறோம். ஆளுநர் சொல்லும்போது கேட்குறோம், ஆளு ஆளுநர்கிட்ட பேசும்போது அதை பற்றி பேசுகிறோம். அதனால் ஒரு விரைவான செயல்பாடு, விரைவான திட்டங்கள் நிறைவேற்றுவதற்கு நம்முடைய வளர்ச்சிக்கு தேவை தடங்கள் இல்லாமல் இருக்கணும். அது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு உரிய நிலையில் அது இருக்கணும் அப்படின்னு எங்களுடைய எண்ணம்.
நீங்க நேரில் சென்று
அதுதான் அது வந்து தனிப்பட்ட முறையில் யாருக்கும் இவங்களுக்கு அவங்களுக்குன்றதுலாம் இல்லை.
சார், எதிர்கட்சி ஆளும் எதிர்கட்சி ஆளும் மாநில முதலமைச்சர்கள் வந்து பிரதமர் அடிக்கடி சந்திக்கிறார்.
ஒரு
ஆனா நீங்க ஆளுங்கட்சியிலிருந்து அவரை போய் சந்திக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு பிரதானமா இருக்கு. ஏன்?
எங்களுக்கு தேவையான நான் கேட்டு வாங்கிக்கிறோம். இது எங்களுக்கு தேவையான திட்டங்களுக்கு தேவையான அத்தனையும் செயல்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை எடுத்து எங்கள் அமைச்சர்லாம் சந்திக்கிறாங்க, எல்லோரும் பார்க்குறாங்க. அது இப்போ கூட போயிட்டு வந்தார், உள்துறை அமைச்சர் கூட போயிட்டு வந்தார், கலந்துக்கிட்டாரு. அதனால் வந்து நீங்கள் அதில் நிர்வாகத்தில் அது மாதிரி அந்த மத்திய அரசுடைய திட்டங்களை கொண்டு வருவதற்கு அது செயல்படுத்தும் நடவடிக்கை எங்களுடைய அரசு இருந்துகிட்டே இருக்கு.
முக்கியமா நீங்க போய் நீங்க போய் பாத்தீங்கன்னா உடனே கிடைக்குங்கிறது எல்லாருமே கருதுறாங்க.
தேசிய
பார்ப்போம், சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வாங்க வச்சுக்கலாம்.
இல்ல, போய் சந்திச்ச வாய்ப்பு.